மிதுன ராசி மிதுன லக்னம்னால குறிப்பாக மிதுன லக்னம் ஒரு விஷயத்தில் மாட்டுவாங்க. ஒரு விஷயத்தில் மாட்டுவாங்களா? ரெண்டு விஷயத்தில் மாட்டுவாங்க. பொண்டாட்டி பக்கம் பேசுனா அம்மா கிட்ட பிரச்சனை, அம்மா பக்கம் பேசுனா பொண்டாட்டிக்கிட்ட பிரச்சனை. திருவாதிரை நட்சத்திரம்னால பார்த்திங்கன்னா very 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 powerful and special நட்சத்திரங்க. இந்த ராசி பார்த்திங்கன்னா காலபுருஷனுக்கு மேஷத்துக்கு மூணாவது வீடாக வரும். அதே நேரத்தில் காற்று ராசி அப்படின்னு வரும். திங்கிங்கே பிரம்மாண்டமாக இருக்கும். மெயினாக திருவாதிரை நட்சத்திரம்னால டக்குன்னு ஞாபகம் வருது யார் வருவா? கண்டிப்பாக சொல்கிறாங்க, கடன் நிவார்த்தி ஆகும். திருவாதிரை நட்சத்திரம் நாலாம் பதம் பற்றி உங்களுக்கு தெரியுமா? சூப்பர் பவர் நீங்கள் தான். ஜெய் ஸ்ரீராம். மிதுன ராசி மிதுன லக்ன நண்பர்களுக்கு உண்டான பதிவு இது. மிதுன ராசி மிதுன லக்னம்னால குறிப்பாக மிதுன லக்னம் ஒரு விஷயத்தில் மாட்டுவாங்க. ஒரு விஷயத்தில் மாட்டுவாங்களா? ரெண்டு விஷயத்தில் மாட்டுவாங்க. பொண்டாட்டி பக்கம் பேசுனா அம்மா கிட்ட பிரச்சனை, அம்மா பக்கம் பேசுனா பொண்டாட்டிக்கிட்ட பிரச்சனை. கண்டிப்பாக இருக்குங்க, செக் பண்ணி பாருங்கள். ரெண்டு பேரையும் பேலன்ஸ் பண்ணி போகிற ஒரு ராசி எதுன்னு பார்த்தீங்கன்னா, போக வேண்டிய ராசி எதுன்னு பார்த்தீங்கன்னா மிதுன லக்னம், மிதுன ராசி. ஓகே, ரெண்டு பேரையும் பேலன்ஸ் பண்ணி தான் போய் ஆகணும், வேறு வழி இல்லை, பிறந்துட்டோமே மிதுன லக்னத்துலேயும் மிதுன ராசிலையும், இல்லைங்களா? ஓகே, இந்த பதிவு குறிப்பாக மிதுன லக்னத்திற்கு. மிதுன லக்னத்தில் திருவாதிரை நட்சத்திரம் அப்படின்ற நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருப்பீங்க. லக்ன ஆரம்ப முனை திருவாதிரை. மிதுன லக்னத்தில் பார்த்தீங்கன்னா மூணு லக்னம் வந்துடும், மூணு ராசி வந்திருக்கும். அதாவது மிருகசீரிடம் நா மூணு நாலு, திருவாதிரை ஒன்று ரெண்டு மூணு நான்கு பாதங்கள், புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூன்று பாதங்கள். இத்தனை பாதங்கள் அந்த மிதுன லக்னத்தில் இருக்கும். அதில் ஜென்ம லக்னத்தின் ஆரம்ப முனை திருவாதிரை நட்சத்திரம் நாலு பாதத்தில் ஏதோ ஒரு இடத்துல விழுந்திருக்கும். சார் எனக்கு தெரியாது சார், நான் எப்படி சார் கண்டுபிடிக்கிறது? முதல்ல லக்னம் எதுன்னு பாருங்கள், லான் போட்டுருவோம் உங்கள் ஜாதக கட்டத்தில். அதே மாதிரி இன்னும் குறிப்பாக அந்த எந்த நட்சத்திரத்தில் ஆரம்பிச்சிருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய அஸ்ட்ரோ நிவர்த்தி ஆப் வந்து ப்ளே ஸ்டோரில் போயிட்டு டவுன்லோட் பண்ணிக்கிறேங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஜாதக கட்டம் வரும். அதில் லக்னம் ஒரு கிராஸ் கோடு போட்டிருக்கோம் கருப்பு கலரில், அதுதான் உங்களுடைய லக்னம். சந்திரன் நிற்கிறது பார்த்திங்கன்னா ஜென்ம நட்சத்திரம், அதுதான் வந்து ராசியாக வரும். சரிங்களா? அப்படியே லைட்டாக ஸ்க்ரோல் பண்ணி பாருங்கள். கீழே பார்த்தீங்கன்னா நட்சத்திர பாதசாரம், அதாவது எந்த கிரகம் எந்த பாதசாரத்தை வாங்கியிருக்காங்கன்ற டீட்டெயிலும் டீட்டெயிலும் வரும். அதே மாதிரி லக்னம் போட்டு எந்த நட்சத்திரத்தில் லக்னம் முனை ஆரம்பிக்குது அப்படின்றது பார்த்திங்கன்னா திருவாதிரையில் ஒன்றாம் பாதமோ ரெண்டாம் பாதமோ மூணாம் பாதமோ நாலாம் பாதமோ ஆரம்பிச்சிருக்கும். லக்ன நட்சத்திரத்தின் அதிபதி ராகுன்றதும் அங்கே காமிச்சிருக்கும். அப்போது உங்களுக்கு உண்டான பதிவு இது.
திருவாதிரை நட்சத்திரம்னால பார்த்தீங்கன்னா very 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 powerful and special நட்சத்திரங்க. இந்த ராசி பார்த்தீங்கன்னா காலபுருஷனுக்கு மேஷத்துக்கு மூணாவது வீடாக வரும். அதே நேரத்தில் காற்று ராசி அப்படின்னு வரும். திங்கிங்கே பிரம்மாண்டமாக இருக்கும். மெயினாக திருவாதிரை நட்சத்திரம்னால டக்குன்னு ஞாபகம் வருது யார் வருவா? நடராஜ பெருமாள் தான் ஞாபகம் வருவார். நடராஜர் பிறந்த நட்சத்திரம் திருவாதிரை. அதே மாதிரி திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க லக்னம், நான் சொல்கிறது லக்னம் ராசிக்கும் பொருந்தும், சரிங்களா? திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வெரி பவர்ஃபுல். யாராவது ஒரு ஆள் வந்து ஏதாவது ஒரு வியாபாரம் பண்ணுறாங்க, பிஸ்னஸ் பண்ணுறாங்க, இல்லை ஏதாவது ஒரு விஷயம் பண்ணுறாங்க, அவங்கள பற்றி நாலு பேருக்கு அவங்க லட்சக்கணக்கில் செலவு பண்ணுவாங்க. வியாபாரம் பண்ணுறவங்களும் எதுவாக இருந்தாலும் அவங்க செலவு பண்ணி மார்க்கெட்டிங் பண்ண முடியாத ஒரு விஷயத்த நீங்கள் சும்மா யாராவது ஒரு ஃப்ரெண்டுக்கிட்ட சும்மா ஏதாவது ஒரு ஃபோன்லேயோ உங்கள் மூலியமாக ஒரு ஆன்லைனில் அப்ளை பண்ணி தான் பாருங்களேன், உங்கள் ஃப்ரெண்டுக்கு யாருக்குன்னா ஹெல்ப் பண்ணேன்னா சடக்குன்னு கனெக்ட் ஆகிரும் டோட்டலாக. அவ்வளோ பவர்ஃபுல் உங்களுடைய லக்னம், சரிங்களா? இந்த திருவாதிரை நட்சத்திரம் நீங்கள் பிறந்துட்டீங்க. அங்கே தான் வந்து எந்த பாதம்னு பார்த்து அதுக்கு உண்டான ஒரு கர்மாவை வாங்கி பிறந்திருக்கீங்க. இது ஒன்று. சரி, இதை பற்றியே சொல்கிறீங்களா சார், எதுக்காக சொல்கிறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்களா? ரைட்டு. ஒரு ஒரு ஜாதகமும் பிறந்திருக்கும், பல பல விஷயங்களான பிரச்சனைகள் இருக்கும். குறிப்பாக நம்ம இந்த பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா கடன் நிவர்த்தி, பண வரவு, கர்மாவை எப்படி கழிக்கிறது, எந்த மாதிரி பரிகாரம் பண்ணி நம்ம கழிச்சுக்கிறது, பண வரவுக்கு என்ன பரிகாரம் அப்படின்றத பேஸ் பண்ணி தான் இந்த பதிவு, சரிங்களா? கடன் நிவர்த்தி அப்படிங்கும்போது என்ன பண்ணலாம்? ஆறாம் வீடு தான் கடன் அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு இல்லைங்களா? அப்போது ஆறாம் வீட்டின் பன்னிரெண்டாம் வீடு தான் பார்த்தீங்கன்னா ஐந்தாம் வீடாக வரும். ஐந்தாம் வீடு தான் என்னது? குலதெய்வம், பூர்வ புண்ணியம், அப்பாவுடைய அப்பா அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போது கெட்டியமாக குலதெய்வத்தை பிடிச்சிக்கிறீங்க, கெட்டியமாக குலதெய்வத்தை பிடிச்சிக்கிறீங்க. நரசிம்ம வழிபாடு, நரசிம்மருக்கு என்ன பண்ணலாம்? பானகம், அந்த நரசிம்மர் கோவிலில் பானகத்தை விநியோகம் பண்ணுறது. அதே மாதிரி குலதெய்வ கோயிலில் பானகம் இல்லைன்னா மாதுளம்பழத்தை அங்கே பிரசாதமாக வரவங்களுக்கு கொடுக்கறது, அன்னதானம் பண்ணுறதுன்னு பண்ணும்போது கண்டிப்பாக சொல்கிறாங்க கடன் நிவர்த்தி ஆகும், சரிங்களா? அதே மாதிரி சரி, என்ன தான் கடன் நிவர்த்தி ஆகட்டும், முதல்ல நீங்கள் நல்லா இருக்கணும்ல, நீங்கள் பவர் ஆகணும்ல, என்ன பண்ணி உங்களால் பவர் ஆக முடியும்? ஓகே, நீங்கள் பவர் ஆகிறதுக்கு ஒரு சூப்பர் கோவில் சொல்கிறேன் உங்களுக்காக, சரிங்களா? திருவாதிரை நட்சத்திரம் அப்படின்னால அபய வரதீஸ்வரர் திருக்கோவில், அபய வரதீஸ்வரர் திருக்கோவில் அதிராமப்பட்டினம் அப்படிங்கிற ஊரில் இந்த கோவில் இருக்குங்க. ரொம்ப புராதனமான கோவில், பாடல் பெற்ற ஸ்தலமாகவும் சொல்லப்பட்டிருக்கு. பல சித்தர்கள் வந்த இடம், திருஞான சம்பந்தர் வந்து போன இடம், அப்பர் வந்து போன இடம், பாடல் பெற்ற ஸ்தலமாகவும் சொல்லப்பட்டுள்ளது. கண்டிப்பாக அந்த கோவிலுக்கு போயிட்டு அங்கே போயிட்டு தேன் அபிஷேகம் செய்ய சொல்லுங்கள். என்னது?
தேன் வாங்கி கொடுத்து அங்கே அபிஷேகம் பண்ணுறதுக்கு தேன் அபிஷேகம் செய்ய சொல்லுங்கள். அதே மாதிரி இந்த பஞ்சகவ்யம் சொல்லுவாங்க, பஞ்சகவ்யம் வாங்கி கொடுத்து பஞ்சகவ்யம் அபிஷேகம் பண்ண சொல்லுங்கள். உங்களின் கர்மா விலகும் அப்படின்ற மாதிரி கண்டிப்பாக சொல்லுவாங்க. கொண்டு வந்த கர்மா ப்ரெஷர், குடும்பத்துக்காக ப்ரெஷர், அம்மாவை பார்த்துக்கிறதுக்கு ப்ரெஷர், மனைவி மூலியமாக ப்ரெஷர் அப்படின்ற இந்த விஷயத்துலேருந்து கண்டிப்பாக விலகுவீர்கள் அப்படின்ற மாதிரி சொல்கிறேன். சரிங்களா? ஓகே, இது வரைக்கும் சொல்லிட்டேனே. அடுத்து என்ன வேணும்? பணம் வேணும்ல. குடும்பத்தை நடத்துறதுக்கும் அம்மாவை பார்க்கணும். அம்மாவை கண்டிப்பாக பார்க்கணும் இல்லையா? அம்மா தானே தெய்வம், அம்மா அப்பா தெய்வம். ஓகே, அம்மாவை பார்க்கணும், அப்பாவை பார்க்கணும், மனைவியையும் பார்க்கணும், குழந்தைங்களையும் பார்க்கணும், கடனை பார்க்கணும், மற்ற விஷயங்களை பார்க்கணும். என்ன வேணும்? பணம் வேணும். ஓகே, பணம் வர்றதுக்கு ஒரு பரிகாரம் வேணுமா வேணாமா? சொல்லிடுவா. பேப்பர் பணம் எடுத்துக்கிட்டு இதையும் எழுதிக்கிறேங்க. சரிங்களா? இதையும் எழுதிக்கிட்டு இந்த பண வரவுக்கு உண்டான கோவில் ஒன்று சொல்கிறேன். கண்டிப்பாக நான் சொன்ன இந்த அபயவரதீஸ்வரர் கோவிலுக்கு போயிட்டு அப்படியே என்ன பண்ணுறீங்க, இன்னொரு கோவிலும் சொல்கிறேன், அந்த கோவிலுக்கும் போயிட்டு வாங்க. குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக பண்ணும் கடன் நிவர்த்திக்காக. சரிங்களா? நோட் பண்ணி வச்சுக்கிறேங்க. கிருபா கூபாரேஸ்வரர் திருக்கோவில், கோமல், குற்றாலம், கும்பகோணத்துலேருந்து பதினஞ்சு பதினாறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த கோவில் இருக்குது. இந்த கோவிலுக்கும் கண்டிப்பாக சென்று அங்கே வழிபாடு செஞ்சு அர்ச்சனை அபிஷேகம் செஞ்சு அங்கே கொடுக்குற பிரசாதத்தை வாங்கி சாப்பிடுங்க. அங்கே இருக்கவங்களுக்கும் பிரசாதம் அன்னதானமாக கொடுங்க. அங்கே கொடுக்குற விபூதி குங்குமத்தை கொண்டு வந்து கண்டிப்பாக வீட்டில் கொண்டு வந்து பூஜை அறையில் வச்சு டெய்லி அதை யூஸ் பண்ணுங்கள். விபூதி குங்குமத்தை யூஸ் பண்ணுங்கள். பிரசாதத்தை நீங்களும் சாப்பிட்லாம், உங்கள் குடும்பத்தோடையும் போகலாம், போயிட்டு வாங்க. குடும்ப வளம் மேம்படும், வாக்கு வன்மை உண்டாகும், பண வரவு உண்டாகும், பொருளாதார உயர்வு மேம்படும், குடும்பத்தின் செழிப்பு கண்டிப்பாக மேம்படும் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிறேன். இந்த கோவிலுக்கு யார் போகணும் தெரியுமா? திருவாதிரை நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் லக்ன புள்ளியாகவும், திருவாதிரை நட்சத்திரம் ரெண்டாம் பாதம், திருவாதிரை நட்சத்திரம் மூணாம் பாதம் உள்ளவர்களுக்கு மட்டும் இந்த கோவில் பண வரவுக்கு உண்டான கோவில் அப்படின்னு சொல்கிறேன் நான். சரிங்களா? திருவாதிரை நட்சத்திரம் நாலாம் பாதம் என்ன விட்டீங்களாங்க? ஏன் லக்னம் பா ஸ்டார்டிங் பாயிண்ட் வந்து திருவாதிரை நட்சத்திரம் நாலாம் பாதம் அப்படின்னு போதுங்க, எனக்கு என்னங்க கோவில் அப்படின்னு நினைக்கிறீங்களா? திருவாதிரை நட்சத்திரம் நாலாம் பாதம் உங்களை பற்றி உங்களுக்கு தெரியுமா? சூப்பர் பவர் நீங்கள் தான். திருவாதிரை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், ரெண்டாம் பாதம், மூணாம் பாதத்தை தவிர திருவாதிரை நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் சந்திரன் நின்றிருந்தாலும் சரி, லக்ன ஸ்டார்டிங் பாயிண்ட் வந்தாலும் சரி, சூப்பர் பவர் தெய்வ அனுக்கிரகத்தோடு பிறந்தவர்கள் தான் திருவாதிரை நாலாம் பாதத்தில் பிறக்க முடியும் அப்படின்ற மாதிரி சொல்கிறேன். ஓகே, நீங்களே எழுதிக்கிறீங்களேன். உங்களுக்கு நாலாம் பாதத்துக்கு உண்டான ஒரு கோவிலை நான் இப்போது சொல்கிறேன். சரிங்களா?
ஓகே, திருவாதிரை நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் பிறந்த உங்களுக்கு உண்டான பண வரவுக்கு உண்டான கோவில் சித்திரை ரத வல்லப பெருமாள் கோவில். சித்திரை ரத வல்லப பெருமாள் கோவில். இது பார்த்திங்கன்னா மதுரையிலிருந்து இருபத்தி மூணு இருபத்தஞ்சி கிலோமீட்டர் தூரத்தில் குருவித்துறைன்னு ஒரு ஊர் வருங்க. குருவித்துறைன்ற ஊர் வரும். இது வந்து வைகை ஆற்று கரையில் இந்த கோவில் உண்டு. குரு பகவான் வந்து இந்த இடத்துல அவருடைய பிள்ளைக்காக வேண்டி தவம் இருந்து அவருடைய பிள்ளையை வந்து மீட்டெடுத்த மாதிரி ஒரு புராணத்தில் உண்டு. இங்கே போயிட்டு கண்டிப்பாக அங்கே இருங்க. அங்கே இருந்து அங்கே வழிபாடு பண்ணி அங்கே ஒரு நாள் நைட்டு தங்கி இருந்து வாங்க. கண்டிப்பாக திருவாதிரை நட்சத்திரம் நாலாம் பாதத்திற்கு உண்டான பர பணவரவு கோவிலாக இது சொல்கிறேன். எழுதி வச்சுக்கிறேங்க. போயிட்டு வாங்க. வாழ்க்கையில் வளம் பெறுங்கள், குடும்பத்தோடு மகிழ்ச்சியாக வாழுங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். ஜெய் ஸ்ரீராம்.